கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இரண்டாவது நாள் விசுவாச கருத்தாய்வு, விசுவாசத்தை கருத்தாக ஆய்வு செய்கிற ஒரு கூட்டம், தொடர் கூட்டம். இதில் நம்ம கற்றுக்கொள்கிறதை நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கணும்னு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். திரும்ப அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் படித்து தியானித்து உங்களுக்குள்ள ஆவியானவர் இன்னும் புது விஷயத்தை பேசுவார். அதை நீங்கள் எழுதி நீங்கள் ஸ்டடி பண்ணி மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அல்லேலூயா. நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தோம், என்ன பார்த்தோம்? தேவனிடத்தில் இருப்பதை பேசுவதுதான் விசுவாசம் சொல்லி பார்த்து அது விளக்கமாக பார்த்தோம்.
விசுவாசம்.
அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்னைக்கு விசுவாசத்தில் பேசுவதுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். விசுவாசத்தில் பேசுவது என்பது அப்படின்னு ஒரு டேஷ் போட்டோம்னா அதில் ரெண்டு விஷயத்தை ஃபுல்லப் பண்ணலாம். இன்னைக்கு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் விசுவாசத்தில் பேசுறது என்னன்னா மனோ தத்துவத்தில் பேசுறதா நினைக்கிறாங்க, சைக்காலஜிக்கலாக பேசுறது அப்படின்னு நினைக்கிறாங்க. சைக்காலஜிக்கும் விசுவாசத்தில் பேசுறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப விசுவாசத்தில் பேசுவது என்பது மனோ தத்துவத்தில் பேசுவதல்ல. அப்படின்னா எப்படி பேசணும் அப்படின்றத நம்ம வசனத்தின் வழியாக கண்டுபிடிப்போம். ரோமர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், Roman chapter fourteen verse twenty three. அங்க சொல்லி இருக்கிறது, அதனுடைய கடைசி பகுதி நீங்க வாசித்தீங்கன்னா, வாசிங்க, முழுசாமே வாசித்துருங்க.
ஒருவன் சமுசயப்படுகிறவனாய் புசித்தால்
ஒருவன் சமுசயப்படுகிறவனாய் புசித்தால் அவன் விசுவாசம் இல்லாமல் புசிக்கிறபடியினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான்.
அவன் விசுவாசம் இல்லாமல் புசிக்கிறபடியினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான். விசுவாசத்தினாலே வராத யாவும்
விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே.
பாவமே.
இந்த கடைசி வரி தான் நம்ம முக்கியம். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே.
யாவும்
சொல்லுங்க சத்தமா.
விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே.
அப்ப இந்த விசுவாசம் எவ்வளவு முக்கியமானது பார்த்தீங்களா? இது எதை எதோடு கூட சேர்ந்து சொல்லுது? சாப்பிட்ற விஷயத்தை பத்தி சொல்லுது. ஒருத்தர் சாப்பிட்றது வெறித்தனமா சாப்பிட்டானா அவன் சமுசெய்யப்படுகிறவனாய் புசிக்கிறபடினா விசுவாசம் இல்லாம சாப்பிட்றானா. அப்ப சாப்பிட்றது கூட எப்படிதான் சாப்பிடணுங்கிறாரு? எப்படிதான் சாப்பிடணுங்கிறாரு? விசுவாசத்தை தான் சாப்பிடணும். கர்த்தர் எனக்கு இந்த ஆகாரத்தை கொடுத்தார், இது கஞ்சியா இருந்தாலும் ஊறுகாயா இருந்தாலும் இது உடம்புக்கு நல்ல சத்துக்களை கொடுக்கும். நான் சாப்பிட்றதுனால இல்லை, நான் விசுவாசித்து சாப்பிட்றதுனால எனக்கு பலனை கர்த்தர் கொடுக்குறார். அப்படி நம்ம என்ன செய்யணும்? சாப்பிட்றதுல கூட விசுவாசம் இருக்கணும்.
ஏதோ கிடைச்சது சாப்பிட்றோன்னு அப்படி இருக்கக்கூடாது. அது கூட ஆண்டவரே இந்த ஆகாரத்தை சாப்பிட்லாமா, இது எனக்கு உடம்புக்கு ஒத்துக்குமா, இதை நான் சாப்பிட்ணுமா, இப்போ எவ்வளோ அளவில் சாப்பிடணும், எல்லாமே ஆவியானவர் என்ன செய்வார்? ஜெனரேட் பண்ணி கொடுப்பார். சரி, இப்போ இதில் முக்கியமாக கவனிக்கிறது, விசுவாசத்தினால் வராமல், விசுவாசம் இல்லாமல் அல்லது விசுவாசத்தின் வழியாக ஒரு செயல் இல்லாமல் அதை செய்தால் அது பாவம். அப்படின்னா இன்னொரு விஷயத்தில் சொல்லலாம். இன்னொரு விதத்தில் என்ன, ஆண்டவர் சொல்லாமல் உன்னை செஞ்சோம்னா பாவம். இன்னைக்கு ரெண்டு வகையில் மக்கள் செய்கிறாங்க. ஆண்டவரை நம்பி செய்கிறாங்க. இங்கே என்ன சொல்லுதுன்னா ஆண்டவர் சொல்லி செய்யணும்னு சொல்லுது. அந்த அந்த செயல் எப்படி இருக்குன்னா விசுவாச செயலாக இருக்கணும்னு வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. சரி, விசுவாசத்தில் பேசுவது என்பது எப்படிப்பட்டதுன்னா ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம், விசுவாசத்தில் பேசுவது என்பது அப்படின்னு ஒரு மூணு டாட்டு. ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை தோன்றவும் இல்லை
நல்லா கவனிங்க, விசுவாசத்தினால் வர்றத இந்த மூணு விஷயமும் அறிந்து கொள்ளாது. எந்த மூணு விஷயமும்? கண், காது, இருதயத்தில் தோன்றவில்லை.
காணவும் இல்லை, கேட்கவும் இல்லை, தோன்றவும் இல்லை.
அப்படின்னா என்னன்னா, மனுஷிகமான கண்களால் பார்க்க முடியாது, மனுஷிகமான காதால் கேட்க முடியாது, மனுஷிகமான இருதயத்தில் தோன்றாது. அப்படின்னா மனம் சார்ந்த விஷயம் கிடையாது விசுவாசம், ஆவி சார்ந்த விஷயம்தான் விசுவாசம். சொல்லுங்க, மனம் சார்ந்த சார்ந்தது கிடையாது விசுவாசம், ஆவியோடு சார்ந்தது விசுவாசம்.
ஆ மனம் சார்ந்த சார்ந்தது கிடையாது, ஆவியோடு சேர்ந்தது விசுவாசம்.
அப்ப நல்லா கவனிங்க, அப்ப விசுவாசம் என்பது சைக்காலஜி கிடையாது, அது தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்து நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம். அல்லேலூயா. சரி, அப்ப பன்னிரெண்டாம் அதிகாரம், ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, மேகம் போன்ற எத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய தேவனை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவோம்.
பொறுமையோடு ஓடக்கூடாது.
அப்படின்னா விசுவாசத்தை நம்ம ஆரம்பிக்க முடியாது, நாம முடிக்கவும் முடியாது. யார் தான் ஆரம்பிப்பாரு? யார் தான் ஆரம்பிப்பாரு? கர்த்தர் தான் ஆரம்பிப்பார். யார் தான் முடிப்பாரு? கர்த்தர் தான் முடிப்பார். அப்ப எங்க ஆரம்பிப்பாரு?
நம்முடைய ஆவியில் ஆரம்பிப்பார். அதை சொல்றாருல பரிசுத்த பவுல், நீங்கள் ஆவியில் ஆரம்பம் பண்ணி நீங்கள் மாம்சத்தில் முடிக்க போறீங்களான்னு கேட்கிறாருல. அப்ப விசுவாசம் என்பது ஆவியோடு சார்ந்தது, மனதோடு சார்ந்தது கிடையாது. நம்பிக்கை என்பது மனதோடு சார்ந்தது. ஆவி என்பது அது விசுவாசம் என்பது ஆவியோடு சார்ந்தது. இதுக்கு நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும்னா ஒரு வசனத்தை நீங்க வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
விசுவாசித்தேன், ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் விசுவாசத்தின் ஆவியை
விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய்
இருந்து
இருந்து விசுவாசிக்கிறபடியால்
இருந்து.
விசுவாசிக்கிறபடியால்.
பேசுகிறோம்.
அப்ப விசுவாச ஆவியோடு இணைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அப்ப விசுவாச ஆவி, பரிசுத்த ஆவி அவருக்குள்ள இருந்து நமக்கு கிடைக்கிற வார்த்தையின் மூலமாக விசுவாச ஆவி செயல்படணும். அப்ப மனம் சார்ந்த விஷயம் கிடையாது விசுவாசம். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க அது ஒரு நம்ம திரும்ப திரும்ப ஒன்னையே சொல்லிக்கிட்டு இருந்தா கிடைச்சிரும். நீங்க மனசுல இருந்து திரும்ப திரும்ப ஒரு வசனத்தையோ அல்லது ஒரு விஷயத்தையோ சொல்லிட்டு இருந்தா அது மனம் சார்ந்த விஷயம், அது சைக்காலஜியில் போய் சேர்ந்துரும். கிடைக்குமானாக்கா ஃபிஃப்டி பர்சன்ட் கிடைக்கும். அது வேலை செய்யுமா? சைக்காலஜி வேலை செய்யுமானா செய்யும், ஃபிஃப்டி பர்சன்ட் செய்யும். ஆனால் விசுவாசம் நூறு பர்சன்ட் செய்யும். அல்லேலூயா. ஃபிஃப்டி பர்சன்ட் வேணுமா நூறு பர்சன்ட் வேணுமா? நூறு பர்சன்ட் தான் வேணும். சார் சொல்லுவாங்க, நடுவில் நிற்பாங்க, தப்பாரு இதை நான் நினைக்கிறேன் நடக்கும் அப்படின்னுவாங்க. நடக்கும். சில சமயத்தில் நடக்காது. நடக்காம சொல்லுவாங்க, நான் அப்பயே நினச்சேன் நடக்காதுன்னு ஒரு மனசு சொல்லிச்சு, நடக்கும்னு ஒரு மனசு சொல்லிச்சு. இதுதான் சைக்காலஜி. ஆனால் நடக்கும்னு சொல்றது விசுவாசம். நடந்தாலும் நடக்கும், நடக்காட்டாலும் போகணும், ரெண்டுக்கும் இடையில நிற்கிறது இந்த மனோ தத்துவம். அதுக்கு நிறைய ஸ்டடி பண்ணி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம விசுவாசத்தை விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருந்து ஆவியில வருகிற வார்த்தைகளை, தேவனிடத்திலிருந்து வருகிற வார்த்தைகளை பேச வேண்டும். அதுக்கு தான் உட்காந்து நல்லா தியானிங்க. காலையில் அதிகாலையில் ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழுஞ்சி உட்காந்து அப்படியே தியானிச்சிங்கன்னா அப்படியே பனி போல் அவருடைய வார்த்தை இறங்கும். நல்லா தியானித்து நல்லா பேச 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 என்ன ஆவியிலிருந்து பேசுகிறீங்களோ விசுவாசத்தில் அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
அல்லேலூயா. சரி, அப்படின்னா விசுவாசத்தை யார் ஆரம்பிப்பார்? தேவன் தான் ஆரம்பிப்பார். யார் முடிப்பார்? தேவன் தான். தேவன் தான் ஆரம்பிப்பார், தேவன் தான் முடிப்பார். அல்லேலூயா. சரி, அப்படின்னா நாம மனதில் தோன்றுகிறவைகளை பேசுவதற்கு அழைக்கப்படவில்லை. நம்ம எதில் எதில் தோன்றதை பேசுறதுக்கு அழைக்கப்படவில்லை?
மனதில்.
மனதில் தோன்றுகிறதை பேசுவதற்கு அழைக்கப்படவில்லை. நீங்க இந்த மனம் சார்ந்த விஷயத்தை தான் மனோ தத்துவம், அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன விளக்கம் தர்றாங்கன்னு சொன்னால், psychology is the scientific study of the mind and behaviour. Psychology is the scientific study of mind and behaviour. அப்படின்னா மனம் சார்ந்த, மனதிலிருந்து வருகிற சிந்தனை, யோசனை, இவைகள் சார்ந்த ஒரு படிப்புக்கு பேர் தான் மனோ தத்துவம்னு சொல்கிறாங்க. இன்னும் தமிழில் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். எப்படின்னா, உளவியல் என்பது அகநிலை கட்டமைப்பின் பன்முகத்தன்மையை காட்டுகிறது. என்னது, உள்ள என்னென்னலாம் ஓடுதோ. இப்போ நம்ம நல்லா கவனிங்க, இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம கையில் என்னெல்லாம் இருக்குது, கையில் என்னெல்லாம் இருக்குது சொல்லுங்கள், டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, சத்தமாக சொன்னால் தானே தெரியும்.
விரல்கள்,
விரல் இருக்குது, நகம் இருக்குது,
எலும்பு இருக்கு, நகம், தசை இருக்கு, இரத்த நாளம் இருக்கு.
எலும்பு இருக்குது, தசை இருக்குது, தோல் இருக்குது, ரத்தம் இருக்குது, நரம்பு இருக்குது, எல்லாமே நிறைய இருக்குது. இப்போ மனசுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது? நிறைய, இதை விட அதிகமாக இருக்குது. இதை படிக்கிறது தான் மூணு வருஷம் பிஎஸ்சி சைக்காலஜி, எம்எஸ்சி சைக்காலஜி படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிற பிஹேவியர் என்ன, அவன் ஏன் அப்படி இருக்கிறான், ஏன் கோவப்படுறான், ஏன் அவன் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான், ஏன் அவன் பணத்து மேலே ஆசைப்படுறான், ஏன் இந்த பிரபஞ்சத்தின் மேலே ரொம்ப ஆசைப்படுறான் அப்படின்றத படிக்கிற படிப்பு அது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம எதை படிக்கணும்னா தேவனை படிக்க வேண்டும். தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய தன்மை என்ன, அவர் என்னெல்லாம் செய்வாருன்றதை படிச்சீங்கன்னா விசுவாசம் கிடைக்கும். மனுஷனை படிச்சா மனோ தத்துவம், தேவனை படிச்சா விசுவாசம். அவரை படிக்காம விசுவாசம் வரவே வராது. அந்த விசுவாசம் எங்க எழுதப்பட்டிருக்குன்னா வேதத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினாலே வரும். ஆகவே வார்த்தையை ஆழமாக தியானிக்க வேண்டும். அல்லேலூயா. சரி, அப்ப மன சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஆபத்தானது தான். அதை கொண்டு வந்து நம்ம விசுவாசத்தில் சேர்த்தக்கூடாது. அதுக்கு ரெண்டு வசனம் வார்னிங்காக வாசிக்கிறேன் நான். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம்
மனதின் யோசனைகள் மனுஷனுடையது. மனதிலிருந்து வர யோசனை யாருடையதா? யாருடையது?
மனுஷனுடையது.
மனுஷனுடையது. அப்ப நீங்க மனசுல நினைச்சதெல்லாம் ஆண்டவர் பேசுறதா நினைக்கக்கூடாது. நினைச்சிட்டேன், கர்த்தர் தான் எனக்கு சொன்னதா நினைக்கிறேன் அப்படி வரும். அது தப்பு. மனதின் யோசனை யாருடையது?
மனுஷனுடையது.
மனுஷனுடையது. ஆனா கவனிங்க, இன்னொரு வசனம் கூட, ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகள், மனதின் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம், மனித சிந்தனைகள், மனித எண்ணங்கள், மனித யோசனைகள் தானாகவே நீங்கள் கட்டமைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருட்டு தான் இருக்கும், வெளிச்சம் வராது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையில மட்டும்தான் வெளிச்சம் இருக்கு. ஆகவே தான் வேத வசனத்திலிருந்து நாம் பேச வேண்டும். அந்த வேத வசனம் தேவனால் நமக்கு ரேமாவாக கொடுக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? அல்லேலூயா. சரி, இப்ப இன்னொரு விஷயத்தை கூட வாசிக்கலாம். இந்த விசுவாசத்தில் பேசுவது என்பது மனம் சார்ந்த விஷயம் அல்ல, ஆவி சார்ந்த விஷயம். இந்த உலகத்துல தேவனுடைய விசுவாசத்தை செயல்படுத்துவதற்கு நமக்கு ஒரு மனநிலை வேணும். என்ன நிலை வேணும்? நல்ல மனநிலை வேணும். என்னன்னா, எதன் மீதும் பற்று இருக்கக்கூடாது. எதன் மீதும், சத்தமா சொல்லுங்க, எதன் மீதும் வெறுப்பும் இருக்கக்கூடாது.
பற்று இருக்கக்கூடாது.
அந்த நடுநிலையில இருந்து வேதத்தை வாசித்தாதான் வேத வசனத்திலிருந்து கரெக்டான வேர்டு நம்ம இருதயத்துக்கு வரும். விருப்பம் இருக்கக்கூடாது, எந்த விஷயத்திலையும் வெறுப்பும் இருக்கக்கூடாது.
வெறுப்பு.
அந்த ஒரு நெஃப்யூவான நிலையில நின்று பைபிளை படிக்கணும். இப்போ நீங்க உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், இன்னைக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வேணும், கண்டிப்பாக கிடைக்கும் அன்ற நிலையிலே படிச்சீங்கன்னா படிக்கிறதெல்லாம் எப்படி வர்ற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு? காசு வர்ற மாதிரியே தெரியும். ஒவ்வொரு பக்கத்தில் வசனம் படிக்கல காசு வர்ற மாதிரியே தெரியும். அப்புறம் பார்த்தா காசு வராது. இப்போ என்ன சொல்ல, எப்படி நிலையில் போனோம்? ஆண்டவரே காசு எனக்கு முக்கியம் இல்லை, உங்கள் சித்தம் தான் முக்கியம். காசு மேலே விருப்பம் வேண்டாம், வெறுப்பும் வேண்டாம், உங்கள் சித்தமான தாங்க அப்படின்னு படிச்சீங்கன்னா கர்த்தர் அதுலேருந்து ஒரு விசுவாச வார்த்தையை உங்களுக்கு அனுப்புவார் ஆவியில். அதை நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா அடுத்த செகண்ட் எல்லா வேலையும் ஆரம்பிச்சிடும். இப்படி தான் நடைமுறையில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஜெபிக்கிறதா இருந்தாலும் விருப்பு வெறுப்பில்லாத மனநிலையில் கர்த்தர்கிட்ட போய் உட்காரணும். அதிலிருந்து பிறக்கிறது தான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். சரி, இதுக்கு ஒரு வார்னிங் ஒரு வசனம் பாருங்க. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஏன் அப்படி இருக்கணும் அப்படின்னா, அப்படி இல்லாம போனா அது ரொம்ப டேஞ்சரஸான விஷயமாக இருக்கும். பண ஆசை எல்லா தீமைக்கும் சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளால் தங்களை
விசுவாசத்தை விட்டு வழுவி விட்டு வழுவி வழுவி அநேக வேதனைகளினாலே உருவ குத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
கொத்தி கொண்டிருக்கிறார்கள் கொத்தி கொண்டு இருக்கிறார்கள். Listen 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 please listen. இந்த மனநிலை இல்லாமல் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணுன்றதோட ஒரு உபாசம் போடுறது, இந்த ஆசீர்வாதத்தை பிடிக்கிற வரைக்கும் விடக்கூடாதுன்னு ஆண்டவர்கிட்ட கேட்கறது, பிடிவாதமாக நிற்கிறது என்னன்னா விசுவாசத்தை விட்டு வெளியே கொண்டு வந்துடும். அப்போ இங்கே போட்டிருக்கு, the lust of money is root of all evil. ஒன்று ரெண்டு கிடையாது, எல்லா தீமைக்கும் ஊற்று அதுதானா? எது? எல்லா தீமைக்கும் ஊற்று எது? பண ஆசை. பணம் வேணுமானா வேணும், அதில் வந்து எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த மனநிலையோடு ஜெபத்துக்கு போகக்கூடாதுன்னு ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு. அப்படி இருந்தால் எது டேமேஜ் ஆயிடுமா? விசுவாசம் என்ற கப்பல் டேமேஜ் ஆயிடும். இப்போ நான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆவியானவரால் தூண்டப்பட்டு அந்த ஜெபத்தை பண்ணுவேன், அந்த ஜெபத்துக்கு பதில் வரும், அவ்வளோதான். நீங்களும் ஆ வேதத்தில் உட்காரும் பொழுதும் ஜெபத்தில் உட்காரும் பொழுதும் விருப்பு வெறுப்பெற்ற நடுநிலையான மனநிலையில் கர்த்தர் எதை சொன்னாலும் கேட்பேன் என்ற மனநிலையில் உட்காந்துடணும். உட்காந்து பாருங்க, கர்த்தர் கரெக்டாக பேசுவார், கரெக்டாக விசுவாசத்தை கொடுப்பார், டக்குன்னு அடித்து தூக்கி கொண்டு போயிடுவார். அல்லேலூயா. சரி, அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? எதை டேமேஜ் பண்ணிட்டாங்க? பண ஆசையினால விசுவாசம் என்ற கப்பலை சேதப்படுத்தினார்கள். அது கீழே ரெண்டு பேர் வரும் பாருங்க அடுத்த வசனத்துல.
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும்
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவபக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
பணத்தை நாடுவதற்காக ஜெபத்தில் உட்காராதே, இதெல்லாம் நாடும்படி ஓடு, நில்லு, படி, உட்காரு. அப்ப ஆண்டவர் கொடுக்கறது ஃபர்ஸ்ட் கொடுக்க விரும்புறது என்ன தெரியுங்களா? அழியாத ஆசீர்வாதங்களை கொடுக்குறாரு. ரெண்டாவது நம்ம கேட்காமலே அழிந்து போகக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. அழியக்கூடிய ஆசீர்வாதம் அவர்கிட்ட தான் இருக்கு, அழியாத ஆசீர்வாதம் அவர்கிட்ட தான் இருக்கு. அப்போ புரியுதா உங்களுக்கு? நீங்க இனிமேல் ஜெபத்தில் உட்காரும் போது எந்த மனநிலை உட்காரணும்? நான் விருப்பு வெறுப்பு இல்லாத மனநிலை உட்காரணும். கேட்டு பாருங்க, எனக்கு பதில் கொடுக்குற ஆண்டவர் உங்களுக்கும் கொடுப்பார். எதையுமே கர்த்தரை கட்டாயப்படுத்தக்கூடாது, கர்த்தரை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இதை செஞ்சே தான் ஆகணும்னு அவர்கிட்ட நிற்கக்கூடாது.
நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த போக வேண்டிய மனநிலைக்குள்ளாக நீங்கள் வந்துவிட வேண்டும். அல்லேலூயா. இன்னொரு வசனம் கூட பாருங்க, ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஏனென்றால்
தேமா இப்பிரபஞ்ச இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து
தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து. கவனிங்க, தேமான்றது ஒரு ஊழியக்காரர். யார் கூட இருந்தார்னா பரிசுத்த பவுல் கூட இருந்தார். அவருக்கு திடீர்னு உலக பிரகாரமாக வா வாழணும்னு ஆசை வந்துருச்சு. எப்படி? பவுல் எப்போ பார்த்தாலும் சுவிசேஷ அறிவி, பாடுபடு, ஆண்டவருக்கென்று எது வந்தாலும் தாங்கிக்கோ சகிச்சுக்கோன்னே பேசிட்டு இருக்காரா. இவருக்கு டென்ஷன் ஆகி போச்சு. என்னடா நம்ம ஜாலியாக இருக்கிறதுக்கு ஒரு காரை வாங்கினோம்னா, ஒரு பைக்கை வாங்கினோம்னா ஜாலியாக போனோமா, சாப்பிட்டோமா, ரெஸ்ட் எடுத்தோமான்னு இல்லாமல் ஊழியத்தில் இவர் போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு, நம்மளை போட்டு வத வதன்னு வச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு இவர்கிட்ட இருந்தால் நம்ம ஜாலியாக இருக்கவே சொல்ல மாட்டீங்களே, முடியாதுன்னு சொல்லிட்டு தேமா எதன் மேலே ஆசை வச்சாரா?
இருக்க முடியும் முடியாது. இப்பிரபஞ்சத்தின்
இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு போய்விட்டான்.
என்னை விட்டு பிரிந்து
பிரபஞ்சம், பிரபஞ்சம், பிரபஞ்சம்னா யூனிவர்ஸ், காஸ்மாஸ், பிரசன்ட் வேர்ல்டு அப்படின்னு அர்த்தம். மூணு வார்த்தைகள் ஆங்கிலத்தில் பயன்படுத்து. பிரபஞ்சம் என்பது இன்னொன்று சொல்றாங்க, இந்த ஐம்பூதங்களானதுன்னு சொல்றாங்க இல்லையா? நீர், நெருப்பு, காற்று, வாயு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. மண்ணும் ஒரு எலிமெண்ட்டாக வருது. இந்த ஐம்பூதம் சொல்றாங்க. அப்போ அதெல்லாம் இது சேர்ந்தது தான் என்னது, என்னன்னு போட்டு என்னன்னு படித்தோம், இப்பிரபஞ்சம்.
இப்பிரபஞ்சம்
பிரபஞ்சம். நீங்கள் இந்த பிரபஞ்சம் வர்ற இந்த வார்த்தை வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு பின்னாடி பிரபஞ்சத்தின் அதிபதி நிற்பான். பிரபஞ்சத்தின் அதிபதி, இப்பிரபஞ்சத்தின் அதிபதி வருகிறான்.
அதிபதி
என்கிட்ட அவனுடைய விஷயம் ஒண்ணுமே இல்லைன்னு இயேசு சொல்றாரு கெத்செமனே தோட்டத்தில் காட்டி கொடுக்க வரும்பொழுது, அவர் பிடிக்க வரும்பொழுது. அப்ப பிரபஞ்சத்து பிரபஞ்சம் என்ன செய்கிறதுனா விசுவாசத்தை விட்டு இழுத்து விடுகிறது, நித்திய ஜீவனை விட்டு வெளியே கொண்டு வந்து விடுகிறது. ஆக பிரபஞ்சத்தை குறித்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம பிரபஞ்சத்தில் தான் வாழ்றோம். இந்த பிரபஞ்சத்துக்கு மேல ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் ரில்ம். அது பிரபஞ்சத்தை ஆசை வைக்கிறவங்களுக்கு அங்கேருந்து ஒரு கனெக்ஷன் கிடைக்கும். அது அவங்களுக்கெல்லாம் தேவன் பேசுற மாதிரியே இருக்கும். ஆனால் தேவன் பேச மாட்டார். இப்பிரபஞ்சத்தின் அதிபதி அநேக ஆசைகளை உண்டு பண்ணி அவர்களை திசை திருப்பி விட்டுட்டே இருப்பான். அப்ப இப்பிரபஞ்சம் எதுல இருந்து வருதுன்னு சொன்னா ஆசையிலிருந்து வருது. அப்ப அதாவது பிரபஞ்சத்துக்கு அடிமை ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆசை அதிகமாகும். அந்த ஆசை அதிகமாகும் பொழுது விசுவாசத்தை விட்டுருவாங்க.
இப்போ நிறைய பேர் ஆசையை நிறைவேற்ற தான் ஆண்டவர்கிட்ட வராங்களே தவிர நித்திய ஜீவனை அடையிறதுக்கு நான் வந்தேன்னு சொல்கிறவங்க ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஒரு ஐஸ்வர்யமுள்ள வாலிபன் வந்தான் ஆண்டவர்கிட்ட ஆண்ட கேட்குறான், நான் நித்திய ஜீவனை அடையிறதுக்கு என்ன செய்யணும்னு. அவர் ஃபஸ்ட்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டாரு. ரெண்டாவது அவன் கேட்குறான், நான் இன்னும் பூரண சற்குணராக இருக்குன்னா என்ன செய்யணும்? அப்போ சொல்கிறாரு, நீ உன் பணம் சொத்துக்கத்தெல்லாம் விற்று தரித்திரனுக்கு கொடுத்துட்டு நீ என்னை பின்பற்றி வான்னு சொன்னார். அப்போ உடனே அவன் என்ன செய்தான், அவன் அதிக ஆஸ்தி ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடினால் துக்கத்தோடு போய்விட்டான்.
போய்விட்டான்.
அப்போ பண ஆசையோ பிரபஞ்ச ஆசையோ அவைகளை நிறைவேற்றுவதற்காக நம்ம ஜெபத்தில் வரக்கூடாது. அப்படி வந்தால் விசுவாசம் வேலை செய்யாது. அப்ப விசுவாசத்தில் பேசுவது என்பது பிரபஞ்சத்தின் ஆசையினால் தூண்டப்பட்டு பேசுகிறதோ, பண ஆசையினால் தூண்டப்பட்டு பேசுகிறதோ, மனதினுடைய எண்ணங்களினால் பேசப்படுகிறதோ அல்ல, ஆவியானவருடைய தூண்டுதலினால் உண்டாகிறது தான் விசுவாசம். அந்த விசுவாசம் நித்தியத்திலிருந்து வரும், நித்திய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும், பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை அது கொண்டு வரும். ஆனா நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்னொரு விஷயத்தை நீங்க வாசிச்சிங்கன்னு சொன்னாக்கா, வாசிங்க ரோமர் பதினொன்று ஒன்று, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது.
உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்குது.
ஹல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஒன்று கொரிந்தியர்ல வாசம் அதையும் நம்ம வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில், தேவன் உண்டு பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் இருதயத்தில் தோன்றவும் இல்லை, நமக்கோ அவர் தம்முடைய ஆவியினால் அதை வெளிப்படுத்தினார்.
தோன்றவும் இல்லை. இறுதி எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
வாசிங்க, அதை எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுபவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை ம் இல்லை, தோன்றவும் இல்லை. பாருங்க, சைக்காலஜிக்கலா இதெல்லாம் வரல. ஆனா அடுத்த வசனம், நமக்கோ
நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார்.
நமக்கோ நல்லா கவனிங்க, நமக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள் நித்தியத்திலிருந்து வரணும். அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், வீடா இருக்கலாம், காரா இருக்கலாம், பைக்கா இருக்கலாம், ஆவிக்குரிய வரங்களாக இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கலாம், பிள்ளைகளே பிள்ளைகளாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், திருமணமாகலாம், எல்லாம் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எங்க இருந்தா வரணும்? நித்தியத்திலிருந்து வரணும். அங்க நேரா போய் பெரிய ஆசீர்வாதத்தை வாங்கக்கூடாதுன்னா ஆசையை உண்டு பண்ணி சின்ன ஆசீர்வாதத்தை வாங்கி சீக்கிரமா இழந்து போறதுக்கு இந்த உலகம் ஆசை காட்டும். அல்லேலூயா. ஒருத்தனை கட்டுப்படுத்தணும்னா சொல்றாங்க, அவனுக்கு நிறைய ஆசையை தூண்டி விட்டீங்கன்னா அவன் உன்னை கட்டுப்படுத்துவான்றாங்க.
இந்த உலகம் என்னத்தை தான் உண்டு பண்ணிட்டு இருக்குது? ஆசைகளை தூண்டிவிட்டு. அப்ப நமக்கோ நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார்.
தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். ஆவியினாலே
அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார்.
அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார்.
அல்லேலூயா சொல்லாமா?
ஹல்லேலூயா,
அல்லேலூயா. இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுவோம்.
ஹல்லேலூயா.
ஆகவே நாம ஆவி தேவனுடைய ஆவியோட கனெக்ட் ஆயிடுச்சுன்னா எந்த ஒரு விஷயமும் ரொம்ப சாதாரணமாக ரொம்ப சீக்கிரமாக நடந்து முடிஞ்சிடும். இதுக்கு இடையில தான் இந்த உலக ஆசை, பிரபஞ்ச ஆசை, பண ஆசையெல்லாம் வந்து போராடும். அதனால தான் நம்ம ஜெபத்தில் உட்காரும் பொழுது விசுவாசத்தில் பேச வேண்டுமே தவிர மனதில் தோன்றுகிறதை பேசக்கூடாது. விசுவாசம் பயங்கரமாக வேலை செய்யும், நினைச்சு பார்க்க முடியாத ஆசீர்வாதம் கொண்டு வரும். அதனால நம்ம எதில் நிற்கணும்? விசுவாசத்தில் நிற்கணும். நமக்கோ அவ நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார்.
ஆவியிலே வெளிப்படுத்தினார்
அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் அறிந்திருக்கிறார்.
எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் அறிந்திருக்கிறார்.
ஒரே ஒரு உதாரணம் சொல்லி நம்ம முடிக்கலாம். இயேசு கிறிஸ்துவினிடத்துல வரி பணம் கேட்டு வந்தாங்க. அப்போ பேதுரு பார்த்து சொன்னார், நீ போய் கடலில் தூண்டி போடு, மொதல் ஒரு மீன் கிடைக்கும், அந்த வாயை திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு காசு இருக்கும், அதை எடுத்து உனக்கும் எனக்கும் டேக்ஸ் கட்டிடு அப்படின்ட்டார். இங்கே கவனிங்க, பேதுரு கில்லாடி மீன் பிடிக்கிறதுல, இயேசுவுக்கு மீன் பிடிக்க தெரியாது. அவர் தச்சு வேலை செய்வார் நல்லா, மீன் பிடிக்கல. இவர் தச்சு வே இது தச்சு வேலை தெரியாது, இவர் மீன் பிடிக்கிறார். இப்போ ஒரு கார்பெண்டர் வந்து ஒரு ஃபிஷர்மேனுக்கு சொல்கிறாருன்னு வைங்களேன், நீ இந்த மாதிரி மீன் பிடின்னு சொன்னாக்க கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அவர் தொழிலில் தான் அவர் எக்ஸ்பர்ட்டு. ஆனால் தேவன் எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்ட்டு. இப்போ ஆனால் கீழ்ப்படுகிறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரியே நம்ம இப்போ போட்ட உடனே ஒரு மீன் வாயிலிருந்து என்ன வருது, பிடிச்சி பார்க்குறாரு, எடுத்து கொண்டு வந்து டேக்ஸ் கட்டுறாரு. இதுதான் விசுவாசம். அது எப்படிங்க ஃபஸ்ட்டு தூண்டி போட்டால் மீன் வரலன்னா என்ன பண்ணுறது? அந்த மீனில் காசு இல்லைன்னா என்ன பண்ணுறது? கேட்டாரா பேதுரு? அதான் அங்கே போனால் அது வரும், அது எடுத்து கொண்டு வந்து கொடு, முடிஞ்சு போச்சு. இதுதான் விசுவாசத்தில் அங்கேருந்து வந்துச்சுன்னா அது தானாக வரும். காசு கொண்டு காசு வச்சிருக்கிற மீன் தானாக கொண்டு வந்து காசை கொடுத்துட்டு போகும். தானாக கர்த்தருடைய விசுவாசம் வேலை செஞ்சதுன்னா தானாக எல்லாம் நடக்குங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இன்னைய வரைக்கும் புரியல பேதுருக்கும் சரி நமக்கும் சரி, எப்படி மீன் வாயில காசு வந்துச்சு? ஒன்று மீன் முழுங்குச்சுன்னா அந்த காசு செரிக்காது, செத்து போயிடும் இல்லையா? ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துச்சுன்னா காசு வெளியே வரலாம், குடல் கிழிச்சு செத்து போயிடும்ல. நல்லா கவனிங்க. அப்போதான் அந்த மீன் அந்த காசை முழுங்கிருக்குன்னா யார் போட்டது, எப்படி அந்த காசு அது வாய்க்கு கிடைச்சது? ஆராய்ச்சி பண்ணி பாருங்க.
வாயிலே வச்சிருந்துருக்கு. கரெக்டாக தூண்டில் போட்டவொடனே இன்னொரு இன்னும் என்னமோ வருதுன்னு பிடிச்சிருக்கு, தூக்கிட்டாரு. மீன் வாயில காசு, மீனின் வாயிலே காசு வந்ததே, கழுதை வாயிலே பேச்சு வந்ததே, கூடாதது ஒன்றும் இல்லையே, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லையே, கூடாதது ஒன்றும் இல்லையே, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லையே. உந்த நாமத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே, உந்தன் சமூகத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே, உந்த நாமத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே, உந்தன் சமூகத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே, உம்மால் கூடும், எல்லாம் கூடும், உம்மால் கூடும், எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றும் இல்லையே, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லையே. விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இந்த நாளிலே நீங்கள் விசுவாசத்தில் பேசும்படி கர்த்தர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதன்படி பேசுவோம், அறுவடையை காண்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எல்லா வார்த்தை வசனங்களுக்காகவும் ஆலோசனைக்காகவும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும், எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் சொல்லிக் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொருடைய இருதயத்திலையும் வேலை செய்து கொண்டே இருக்கட்டும். ஆவியிலிருந்து வருகிற உம்முடைய வார்த்தைகள் விசுவாசத்தில் பேசப்படும் பொழுது அவைகளை அப்படியே நீர் கொண்டு வந்து கொடுக்கிறீர். உம்முடைய ஆள் பேசப்பட்ட வார்த்தைகள் ஒன்றும் எங்கும் ஃபெயிலியர் ஆனதே இல்லை. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து கிருபையை கொடுத்து காத்துக்கொள்ளும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல வாங்க மறவாதே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.